மற்றொன்றும் வேண்டா மனமே! மதில் அரங்கற் கற்றினம் மேய்த்த கழலிணைக்கீழ் உற்ற திருமாலை பாடும் சீர் தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசு. காவலில் புலனை வைத்து கலிதன்னை கடக்கப் பாய்ந்து நாவலிட்டுழி தருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே. மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வனின் நாமம் கற்ற ஆவலிப்புடைமை கண்டாய் அரங்கமாநகருளானே. ஆவலிப்புடைமை கண்டாய் அரங்கமாநகருளானே. பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண் அச்சுதாமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. மற்றும் ஓர் தெய்வம் உண்டே மதியிலா மானிடங்கால் உற்றபோதன்றி நீங்கள் ஒருவன் என்று உணரமாட்டீர். அற்றமேல் ஒன்று அறியீர் அவனல்லால் தெய்வம் இல்லை. கற்றினம் மேய்த்த எந்தை கழலிணை பணிமின் நீரே. கற்றினம் மேய்த்த எந்தை கழலிணை பணிமின் நீரே. நாட்டினான் தெய்வம் எங்கும் நல்லதோரருள் தன்னாலே காட்டினான் திருவரங்கம் உய்பவர் கொய்யும் வண்ணம் கேட்டிரே நம்பி மீர்காள் கருடவாகனனும் நிற்க சேட்டை தன்மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. சேட்டை தன்மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே. வண்டினம் முரலும் சோலை மயிலினம் ஆலும் சோலை குண்டல் மீதனவும் சோலை குயிலினம் கூவும் சோலை அண்டர்கோன் அமரும் சோலை அணி திருவரங்கம் என்ன மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கினாய்க்கிடுமின் நீரே. மிண்டர் பாய்ந்துண்ணும் சோற்றை விளக்கினாய்க்கிடுமின் நீரே. குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிறக்கடவுள் எந்தை அரவணை துயிலும கண்டு உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. உடல் எனக்கு உருகுமாலோ என் செய்கேன் உலகத்தீரே. பாயும் நீரரங்கன் தன்னுள் பாம்பனை பள்ளி கொண்ட மாயனார் திருநன்மார்வும் மரகத உருவும் தோளும் தூய தாமரை கண்களும் துவர் இதழ் பவளவாயும் ஆய சீர்முடியும் தேசும் அடியரோர் ககலலாமே. ஆய சீர்முடியும் தேசும் அடியரோர் ககலலாமே. பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழ மாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய். அணியினார் செம்பொன்னாய அருவரை அணைய கோயில் மணியனார் கிடந்த ஆற்றை மனத்தினால் நினைக்கலாமே. மணியனார் கிடந்த ஆற்றை மனத்தினால் நினைக்கலாமே. ஊரிலேன் காணி இல்லை உறவு மற்றொருவர் இல்லை பாரில் நின் பாத மூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி. காரொலி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆருளர் கலை கண்ணம்மா அரங்கமா நகருளானே. ஆருளர் கலை கண்ணம்மா அரங்கமா நகருளானே. மனத்திலோர் தூய்மை இல்லை வாயிலோரின் சொல் இல்லை சினத்தினால் செற்றம் நோக்கி தீவிழி விழிவன் வாழா புனத்துழாய் மாலையானே பொன்னி சூழ் திருவரங்கா எனக்கினி கதியன் சொல்லாய் என்னையாளுடைய கோவே. எனக்கினி கதியன் சொல்லாய் என்னையாளுடைய கோவே. உள்ளத்தே உறையும் மாலை உள்ளுவான் உணர்வொன்றில்லா கள்ளத்தே நானும் தொண்டாய் தொண்டுக்கே கோலம் பூண்டு உள்ளுவார் உள்ளே செல்லாம் உடன் இருந்தருதி என்று வெல்கிப் போயின்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே. வெல்கிப் போயின்னுள்ளே நான் விலவரச் சிரித்திட்டேனே.
மேம்பொருள் போக விட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம் பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத்தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கந்தானே. சோம்பரை உகத்தி போலும் சூழ்புனல் அரங்கத்தானே. வானுலாரறியலாகா வானவா என்பராகில் தேனுலாம் துளபமாலை சென்னியா என்பராகில் ஊனமாயினகள் செய்யும் ஊனகாரர்களேலும் போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதமன்றே. போனகம் செய்த சேடம் தருவரேல் புனிதம் அன்றே. பெண்ணுலாம் சடையினானும் பிரமனும் உன்னை காண்பான் எண்ணிலா ஊழி ஊழி தவம் செய்தார் வெல்கி நிற்ப விண்ணுலார் வியப்ப வந்து ஆனை கன்றருளை ஈந்த கண்ணரா உன்னை என்னோ கலைகனா கருதுமாறே. கண்ணரா உன்னை என்னோ கலைகனா கருதுமாறே. வலமெழும் தவள மாட மதுரை மாநகரன் தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவ தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல் இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. வலமெழும் தவள மாட மதுரை மாநகரன் தன்னுள் கவலமால் யானை கொன்ற கண்ணனை அரங்கமாலை துளவ தொண்டாய தொல்சீர் தொண்டரடி பொடி சொல் இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. இளைய புன்கவிதை ஏலும் எம்பிரார்க்கினியவாறே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே Rama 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 Hare Hare.